அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வருமா வருமான்ற மாதிரி நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு தெளிவான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த பதிவில் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இந்த வீடியோ பதிவு உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவை நாங்கள் கொடுக்க கிடையாது. இதன் மூலமாக ஒரு சில மாணவர்களுக்கு ஒரு தகவல் தெரிஞ்சது, அவங்க படிக்கிறதுக்கு இன்னும் வந்து மோட்டிவேட் ஆகி இந்த வீடியோ பார்த்துட்டு பிறகு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் தான். ஓகேங்களா? ஏன்னா வந்து இப்போ பிசி எக்ஸாம் முடிஞ்சது. டிசம்பர் டென் டிசம்பர் டென்னில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பிசி ரெக்ரூட்மெண்ட் ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சது. அதில் வந்து எழுபதுக்கு குறைவான மார்க் எடுத்திருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது ஒரு அறுபது ஐம்பத்தொம்போது அந்த ரேஞ்சுக்கு குறைவான இருக்கக்கூடிய மாணவர்கள், யூனிஃபார்ம் சர்வீஸ் நான் போயே ஆகணுன்ற எய்மோட இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக டென் தௌசண்ட் வேக்கன்சின்றது வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த தகவல் வந்து நாங்களாக ஒரு ரூமரை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க மூலயமா எங்களுக்கு அஃபிஷியலாக தெரிவித்த தகவலை தான் உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஓகேவா? ஆனால் டென் தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி வரலை அப்படின்னாலும் நியர் டென் தௌசண்ட் வேகன்சின்றது கன்ஃபார்ம். ஓகேங்களா? இதுக்கு இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three thousand three thousand five hundred அந்த மாதிரியான வேகன்சி வந்துட்டுருக்கு. அதுலேயும் எக்கச்சக்கமான இடஒதுக்கீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக இருக்கக்கூடிய பசங்க மேக்சிமம் கடுமையான போட்டியில் தான் இருக்காங்க. எழுபதுக்கு அறுபத்தஞ்சு எடுத்தால் தான் ஜாப்ன்ற மாதிரிலாம் வந்துடும் ஃபியூச்சரில் இந்த மாதிரி வேகன்சி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா. அதனால் கண்டிப்பாக வந்து வேகன்சின்றது எயிட் தௌசண்ட் சம்திங் வேகன்சி கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக வெளியிடுவாங்க. அதே போல் ஒரு சில பசங்க வந்து இப்போ கிருஷ்ணகிரிலாம் வந்து இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆமாம் டிசம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணக்கூடிய அந்த பசங்க கிட்ட ஹால் சூப்பர்வைசர் வந்து சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்த வருஷம் வரப்போகுது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியர் டென் தௌசண்ட் வேகன்சி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்ஐக்கும் பார்த்தீங்கன்னா நியர் தௌசண்ட் வேகன்சி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க மூலியமாகவும் நமக்கு தகவல் கிடைச்சது. ஓகேங்களா? ஸோ இதை நான் இந்த பதிவை எதுக்காக உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ டிசம்பர் பத்து தேதி நடைபெற்ற பிசி தேர்வில் அறுபதுக்கு அதாவது எழுபது மதிப்பெண்ணுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது இந்த மதிப்பெண்ணுக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் நல்லாவும் படிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் படிச்சதை சரியான முறையில் இந்த பிசி எக்ஸாம் இப்போ நடந்து முடிஞ்ச பிசி எக்ஸாமில் சரியான முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க முடியாது. ஓகேங்களா? நல்லா படித்தவனாலையும் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்க முடியாது. ஓகேங்களா? படிக்காதவனாலையும் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்க முடியாது. ஓகே, அதெல்லாம் விட்டு தள்ளிடுங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரப்போகுதுன்றது உறுதியாயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த எக்ஸாமை விட்டுட்டு ஒர்க்குக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒர்க் போயிட்டு நீங்கள் திரும்ப வந்து படிச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் உங்களுக்கு மறந்த மாதிரி இருக்கும். அதனால் கண்டினியூவாக வந்து படிச்சுட்ருங்க. நீங்கள் யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பசங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாபுக்கு வந்து போக முடியும். இப்போ வந்து கரண்ட்டாக ஃபாரஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் வந்து சாரி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிட்டன் எக்ஸாம்ன்றது நடைபெறும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின தகவல் நம்ம ஏ டு Z நிறைய கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபாரஸ்ட் எக்ஸாமோட பிளேலிஸ்ட் கொடுக்குறோம். அந்த பிளேலிஸ்ட்டை பாருங்கள். ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, என்ன படிச்சிருக்கணும், எந்த சிலபஸ், என்ன கல்வி தகுதி, என்னென்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள், அதை தகவல் எல்லாமே நம்ம பதிவில் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தகவல் மூலிமா நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து இப்போது சைலேந்திர பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முன்னாள், ஓகேங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அதாவது அருண் டூ கே அஃபிஷியல் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆன்லைனில் அவரோட ஐடிக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. கடந்த இரண்டு ஆண்டுகளாக காவல்துறையில் காலி பணியிடங்கள் மிக குறைவாக இருந்து வருகிறது. இதனால் மாணவர்களுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. எனவே அடுத்த இரண் அதாவது அடுத்த ஆண்டாவது இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகமாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து சார் சைலேந்திர பாபு சார் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. வரும் காலங்களில் காலி பணியிடங்கள் அதிகமாகும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே சொன்னது தான். இந்த இந்த ரிப்ளையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் சொல்லியிருந்தேன். ஸோ டிபார்ட்மெண்ட் மூலியமாக நமக்கு தகவல் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக வந்து வேகன்சின்றது இன்க்ரீஸ் ஆகும்பா படிங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். டென் தௌசண்ட் வேகன்சிலாம் வராதுன்ற மாதிரிலாம் ஒரு சிலர் வந்து பேசிகிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக வந்து எயிட் தௌசண்ட் சம்திங் வேகன்சி வரும்ன்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆனால் எயிட் தௌசண்ட்க்கு மேலே டென் தௌசண்ட்குள்ளே வரும். ஓகேவா? ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு கேட்பீங்க. பிப்ரவரி மார்ச் இந்த கூட்டத்தொடரில் வந்து எந்தெந்த பத இந்தந்த விஷயத்துக்கெல்லாமே நிதி வந்து இவ்வளோ ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் நிதி வந்து ஒதுக்குவார். அப்போ வந்து காவலர் துறைக்கு வந்து நாங்கள் இவ்வளோ நிதி ஒதுக்குறோம், இவ்வளோ காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து காவல்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் வந்து முதலமைச்சர் தான். ஸோ அதனால் அவங்க தரப்புல இருந்து தான் அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி அந்த மார்ச் இந்த கேப்பில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் அப்படிங்கிறது கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். வீடியோ போட்டுட்டு பார்த்துக்கோங்கன்ற மாதிரிலாம் கிடையாது. உங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணி நீங்கள் ஒரு பொசிஷன் வரணும், அதுக்காக நாங்கள் கூட நிற்போம் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது படிங்கன்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னா இந்த பதிவு மூலிமா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நன்றி.